வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் மாவட்ட இறால் வளர்ப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் சமூக விரோதிகளையும் மீன்வளத்துறை அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மீன்வளம் மற்றும் மீனவர் நல மாவட்ட அலுவலகம் முன்பு மயிலாடுதுறை மாவட்ட இறால் வளர்ப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் பூம்புகார் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் பேராசிரியர் ஜெயராமன், விஆர்ஏ அன்பு, நெடுஞ்செழியன், எம்என்ஆர் ரவி, சேகர், கலியமூர்த்தி, அரவிந்தன், தாமோதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் ஊராட்சி தலைவர் முத்து தேவேந்திரன் வரவேற்று பேசினார். மாவட்ட தலைவர் பூம்புகார் சங்கர் கண்டன உரை ஆற்றினார். கூட்டத்தில் இறால் வளர்ப்பு விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் மீன்வளத்துறை அதிகாரிகளை கண்டித்தும், இறால் வளர்ப்பு விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் சமூக விரோதிகளை கண்டித்தும், மீன்வளத்துறை அதிகாரிகளை உடனடியாக பணிமாற்றம் செய்ய வேண்டும், சமூக விரோதிகளை கைது செய்ய வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பினார். தொடர்ந்து சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மீன்வளத்துறை அதிகாரிகளை உடனடியாக பணிமாற்றம் செய்ய வேண்டும், சமூக விரோதிகளை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மனு அளிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ஆனந்தன், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பிரேம்குமார், முன்னாள் ஊராட்சி தலைவர் வெள்ளையன், சின்னபாபு என்கிற சீனிவாசன், வெங்கடேசன், தோப்புதுரை, ஹரிகிருஷ்ணன், இளங்கோ, தர்மலிங்கம், ராஜேஷ்குமார், பாலு, செந்தில், ராஜேந்திரன், தனமூர்த்தி, அன்பழகன், ராமராஜ் மற்றும் இறால் தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழிலாளர் நலசங்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்ட முடிவில் திருமுல்லைவாசல் அக்பர் நன்றி கூறினார்.
மயிலாடுதுறை மாவட்ட இறால் வளர்ப்பு விவசாயிகளாகிய நாங்கள்லாம் இன்னைக்கு ஒன்று திரண்டு ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த சீர்காழியில் இன்றைக்கு பதிவு செய்கிறோம். இதுக்கு காரணம் என்னன்னா, மத்திய மாநில அரசுகள் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆண்டுக்கு எழுபதா எழுபதாயிரம் கோடி அந்நிய செலவினம் ஈட்டி தரக்கூடிய இறால் வளர்ப்புங்கிறது இன்னைக்கு மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் எங்களுக்கு மிகுந்த ஆதரவோடு எங்களுக்கான சலுகைகளை வழங்குகிறது. கிட்டத்தட்ட ஒரு ஹெக்டேருக்கு பதினாறு லட்சம் ரூபா சப்சிடி கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. இந்த சப்சிடியை வைத்து இறால் வளர்ப்பை வந்து ஊக்குவிக்க வேண்டிய மீன்வளத்துறை அதிகாரியை இன்னைக்கு வந்து எங்களுக்கு எதிராக செயல்படுறார். அதுதான் என்னன்னு காரணம் புரியல. அவர் வந்து எங்களை ஊக்குவிக்கணும். இன்னைக்கு ஐநூறு ஹெக்டேராக இருக்கிறத ஆயிரம் ஹெக்டேர் ஆக்கணும், ஆயிரம் ஹெக்டேரை ரெண்டாயிரம் ஹெக்டேர் ஆக்கணும். இப்படி மீன் வளத்தை உற்பத்தி செய்ய சொல்லி தான் மத்திய அரசு அவருக்கு வேலை கொடுத்துருக்கு, மாநில அரசு அவருக்கு வேலை கொடுத்துருக்கு. அவர் தன்னுடைய பணிக்கு எதிராக, அது அரசுடைய சட்டத்திற்கு எதிராக இங்குள்ள சமூக விரோதிகளை தன்னுடைய கை கூட்டாளிகளை சேர்த்துக்கொண்டு இறால் பண்ணைக்கு எதிரான செயலில் ஈடுபடுகிறார். நீங்கள் வந்து இறால் வளர்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உரிமம் இன்னைக்கு கட ஒரு காலத்தில் வந்து கடற்கரை ஓரம் மட்டும்தான் உரிமம் வழங்கப்பட்டது. இன்னைக்கு மாநில அரசால் வந்து உள்நாட்டு மீன் வளர்க்கறதுக்கும் உரிமம் வழங்கியிருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு விவசாயம் ஆண்டாண்டு காலமாக விவசாயம் செய்து அதில் நஷ்டப்பட்டு எதுவுமே பண்ண முடியாத நேரத்தில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறோம். ஒரு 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 நேரம் எங்களுக்கு லாபம் கிடைக்குது, ஒரு நேரம் இதில் நஷ்டம் அடைகிறாங்க. இன்னைக்கு பார்க்க போனால் நிறைய தொழிலதிபர்கள் வந்து இதில் இறங்கி இதை விட்டு வெளியேறிட்டாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் வேற எங்கேயும் போக முடியல. இந்த உள்ளூர்காரன் நாங்கள் எங்களுடைய சொந்த நிலத்துல இந்த விவசாயத்தை செய்கிறோம். இதை அழிக்கிறதுக்கு முயற்சி செய்கிற இந்த அதிகாரியாக இருக்கக்கூடிய திரு மீன்வளத்துறை அதிகாரி ஏடியை வந்து நாங்கள் நிச்சயமாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அல்லது அவரை துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு இல்லாமல் இது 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 இப்படி இருக்கக்குள்ள சமூக விரோதிகள் கிட்டத்தட்ட முப்பது வருடமாக இந்த இறால் விவசாய தொழில் வந்து இங்கே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கொடியம்பாளையத்திலிருந்து வேதாரண்யம் வரைக்கும் இதை நடத்திட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் தமிழ்நாடு இறால் வளர்ப்புல முதலிடத்துல இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஐந்து ஆறாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுட்டோம். இன்னைக்கு ஆந்திரா வந்து இன்னைக்கு அந்த முதலிடத்துல இருக்கு. இன்னைக்கு கடலே இல்லாத பஞ்சாப்ல இறால் விவசாயம் பண்றாங்க, கடலே இல்லாத கர்நாடகாவில் இறால் வளர்ப்பு செய்யறாங்க. இத்தனையும் அரசாங்கம் ஊக்குவிக்குது. இப்படி இருக்கக்கூடிய இறால் வளர்ப்பை வந்து இன்னைக்கு எந்த ஒரு காரணமும் இல்லாம ஒரு மீன்வளத்துறை அதிகாரிகளை ஆதரிக்க அவர் எதிர்க்கிறாருன்னு எனக்கு என்னன்னு புரியல. இதை சமூக விரோதி இதை பத இதுக்கு இது போதாது என்பதற்காக இங்க ம இங்க சீர்காழியில் வந்து நிறைய சமூக ஆர்வலர் திடீர் திடீர்னு தோன்றுறாங்க. அதுக்கெல்லாம் பத்திரிகை துறையும் ஒரு வித காரணம் நினைக்கிறேன் நான். மீன்வள இந்த சமூக விரோதிகள் என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் மக்களை காப்பாற்றுறோம், மண்ணை காப்பாற்றுறோம், அதை காப்பாற்றுறோம், இதை காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு தடுப்பணை வந்திருக்கு, தடுப்பணைக்கு பேர இறால் பண்ண செய்யக்கூடாது என்பதற்காக அந்த ஊர்ல ஒரு குழி நிலம் கூட இல்லாத அவர் வந்து தன்னுடைய விளம்பரத்திற்காகவும் கட்ட பஞ்சாயத்து செய்து பணம் சம்பாதிக்கிறதாகவும் அவர் ஒரு சில கைகூலிகளை கையில் வைத்துக் கொண்டு இறால் பண்ணைக்கு எதிராக இறால் பண்ணைகளை ஓட ஓட விரட்டுவோம் என்கிற அளவிற்கு ஒரு நோட்டீஸ் அடித்து அவர் இங்கே போராட்டம் செய்கிறார். அதெல்லாம் நிச்சயம் கண்டிக்கணும். காவல்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் தான் இன்றைக்கி நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். இன்னைக்கு இறால் வளர்ப்புங்கிறது சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு தொழில் இல்லை. இங்கே உள்ள உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதில் யார் யார் ஈடுபட்டிருக்காங்கன்னா, மரைன் பயாலஜி படித்த மாணவர்கள், பயாலஜி சுவாலஜி படித்த மாணவர்கள், எண்ணற்ற படித்த படித்த பட்டதாரிகள் எல்லாருமே இதில் இன்னைக்கு இறங்கியிருக்கிறோம். இது நாங்கள் இறங்கினனால ஒரு காலத்தில் சாராயம் காய்ச்சும் மற்றதுக்கும் பயன்பட்ட இறங்க இன்னைக்கு வந்து ஒரு உருப்படி அரசுக்கு வருமானம் தரக்கூடிய நிலமாக இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட தொழிலை வந்து எல்லாரும் ஆதரிக்கணுமே தவிர அதை எதிர்க்கக்கூடிய அந்த அரசு அதிகாரி மீதும் கட்ட பஞ்சாயத்து நபர் மீது நடவடிக்கை எடுக்கணும். மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கொண்டாந்துருக்கோம். கெட்ட பெயர் உருவாக்கக்கூடிய அந்த அதிகாரி நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு எங்களுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும், பாதுகாப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இன்னைக்கு ஒரு விவசாயம் லாபகரமாக நடக்குதுன்னா இறால் விவசாயம் தான். பொருளாதாரமே இன்னைக்கு எவ்வளோ முன்னேறி இருக்கு. அப்படிக்கூடிய இறால் விவசாயத்தை எல்லாரும் நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு.